இப்போ ஸ்டூடெண்ட் அதான் முந்தைய வந்தோடனே வாங்கினது இந்த முன்னுக்கு. நான் ஒரு ஸ்டூடெண்ட், எனக்கு சத்தியமா கெமிஸ்ட்ரி தெரியாது. எஸ், எனக்கு தெரியாது. நீங்க நம்புறீங்களோ நம்பல தெரியாது. நான் இப்போ படிக்கிறேன். பிள்ளைகள், இந்த படிப்புன்றது எப்போதும் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? நாங்கள் படிக்கிறோம். இப்ப இந்த ஒரு கெமிஸ்ட்ரி செட்டப் டீச்சர்ஸ் எங்களுக்கு நல்ல ஒரு கூட்டுறவு இருக்கு. ஏன்னா இந்த எங்க தமிழ் பிள்ளைகள் நல்லா முன்னுக்கு வரணும் பிள்ளை. இந்த ரெக்கார்ட் பிரேக் பண்ற யாழ்ப்பாணம் இந்த நாட்டு பிரச்சனை வந்தது காரணமே படிப்பு. இந்த முதல் பேட்சிலே ஐம்பதாக்கள் நாங்கள். எங்களுக்கு மார்க்ஸ்ல ஸ்டாண்டர்டைசேஷன், எங்களுக்கு பாஸ் மார்க்ஸ் வேறு, எங்களுக்கு பாஸ் மார்க்ஸ் வேறு, என்ன மார்க்ஸ் போடுறதுன்னு எங்களுக்கு தெரியாது. எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க. அதோட இந்த பிரச்சனை தொடங்கினா அந்த ஏஜ் குரூப்ல நாங்கள் இருக்கிறோம். இப்ப எங்களுக்கு எங்க காலத்துல அது ஏதோ விதத்துல முடிஞ்சிருக்கு. ஆனா எங்களுக்கு அதுல பெரிய பிரச்சனை இல்லை. எங்க நோக்கம் ரிசல்ட்ஸ் யாழ்ப்பாணத்துல வரவும், பழையபடி மெரிட்ல நீங்கள் முன்னுக்கு வரவும். நூற்றி எண்பது பேர் அட்மிஷன் முந்தி நூற்றி ஐம்பது யாழ்ப்பாணத்துல போயிருந்தாங்க மெரிட்ல. இவர்கள் இறங்கினார் இல்லையா? முடக்குக்கு முடக்கு எங்க இருந்தாலும் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ். அந்த பெருமை இங்க வர வேண்டும் திரும்பி. அப்ப ஒரு இந்த ராமர் அணை போடைக்க அணில் போய் கல் போட்ட மாதிரி உங்களுடைய டீச்சர் செய்ய நான் ஒரு அணில் குஞ்சு மாதிரி வந்து கல்லை தூக்கி வைக்கிறேன், அவ்வளவு. அது நல்லா செய்யணும். அதை நீங்கள் அந்த பேரை காப்பாற்றுங்கோ. நான் ஆகு ஜஸ்ட் ஒரு நந்திருக்கிற மோரல் சப்போர்ட், ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு உணர்வு உண்டாக்கணும். மற்றும்படி எனக்கு இங்க ஒரு வேலையும் இல்லை. அது என்னை விட நல்ல சிறந்த டீச்சர்ஸ் இல்லையோ, நான் கைட் பண்ற அவ்வளவுதான். ஓகே, நல்லது பிள்ளைகள். இப்ப நாங்க இந்த கெமிஸ்ட்ரியில உங்களுக்கு ஒரு ஹேண்ட் அவுட் ஒன்று தந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், சுகமா இருக்கும், அது தெரியல. இந்த ஃபைனல் மாடல் அதான் எங்க பேர். ஆனா இப்ப இந்த நியூ சிலபஸ் செட்டப்ல டீச்சர்ஸ் கைட்ல என்ன இருக்குதோ அதோட தான் கேள்வி இருக்கு. அது சரிவிட அங்க இப்ப சில பிரச்சனை இருக்கு டீச்சர்ஸ் கைட்ல, நாங்கள் அக்செப்ட் பண்றோம். ஸ்பெஷலி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. பிசிக்கல்ல டீச்சர்ஸ் கைட்லயே சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு. சில கேள்விகள் கூட ஃபைனல் வரைக்கும் செய்யற பிரச்சனை வருது. ஆனால் டீச்சர்ஸ் கைட் என்ன சொல்லுதோ அதான் இது பண்ணணும். சரியா? சரி, இப்ப நாங்கள் பேச்சுக்கு போவோம். டைம் பின்ன வந்துடுவோம். அது இந்த எட்டு கேள்வி கொடுத்தேன், நான் பத்து கேள்வி தந்தேன். நான் பலதும் பத்துமா போட்டு விட்டுருக்கோம். சேங்களை உங்களுக்கு இடம் காணாம போகலாம். இப்ப உங்களை நான் திருப்பி சொல்றது, நீங்க கனவே the way of answering தான் புலவரீங்க பிள்ளை. சப்ஜெக்ட் ஓகே, சப்ஜெக்ட் வைஸ் நீங்கள் ஓகே. The solving methods அல்லது ஒரு ஒரு கேட்கறதுக்கு டக்குன்னு குயிக்கா போய் அப்ரோச் பண்றது பிரச்சனை. ரெண்டாவது கெமிஸ்ட்ரியை பாடமாக்குற பாடம் மட்டும் தயவு செய்து நினைச்சு கொள்ளாதீங்க. அப்படி இல்லை, லாஜிக்கலா ஆர்கியூ பண்ணலாம். ஈவன் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி கூட பாடமாக்குறேன்டா எல்லாம் பாடமாக்குற பாடம் தான். எங்கட மேத்ஸ்காரன் சொல்லுகிறமாக்கு நான் ஸ்டூடெண்ட் தான், என் ஃபேவரட் சப்ஜெக்ட் மேத்ஸ் தான், காலத்தால கெமிஸ்ட்ரிக்கு வந்தேனா ரெண்டா மேத்ஸும் பாடமாக்கி தானே பண்ணு. மேத்ஸ்ல கேள்விக்கு விட இல்லை, ஒன்று ஒன்றும் ரெண்டு, ஏன் ரெண்டு கேட்டு சொல்லுவோம். ஏன் ரெண்டு எனக்கு தெரியாது இல்லையோ? எனக்கு தெரியாது மேத்ஸ்ல ஒன்று ஒன்றுமே ரெண்டு உங்களுக்கு எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, எத்தனையோ புரியாத பிரச்சனை கிடக்கு, எல்லா பாடத்திலையும் இருக்கு. Not only chemistry. கெமிஸ்ட்ரியில சில கொஞ்சம் குழப்பம் கூட, அதை ஆனா நாங்கள் தவிர்த்துடுவோம். ஃபைனல்ல அப்படியான கேள்வியும் தவிர்க்கப்படும். இந்த அதோட மண்டே அடிக்காதே. ஏன் இந்த விளக்கத்துக்கு அங்கால போய் நிற்கும். அது அதான் திருப்பி எல்லா பாடத்திலையும் இருக்கப்படி நீங்க அதை பற்றி கவலைப்படாம படிச்சா சரி. நான் ரன் இந்த ஒர்க்குக்கு நான் இல்ல அந்த பேட்டர்ன் ஃபைனல் மாடலை தான் எடுக்கிறேன். சரியா? என்றாலும் இந்த வருஷம் சில நேரங்கள்ல உங்க மாடல்ல சின்ன வித்தியாசம் வரல. மாடல் சொல்லுங்க, இந்த கேள்வியில சின்ன வித்தியாசம் வரலாம். இந்த கண்ட்ரோலிங் சீட் அநேகமா இந்த முறை இருக்க மாட்டேன். அவருக்கு இந்த இருக்கிற சான்ஸ் குறைவா நினைக்கிறேன், இந்த மாட்டேன்னு நினைக்கிறார். அவர் இருந்தா இதுதான் பேட்டர்ன். இப்ப இப்ப வந்து பேப்பர் கேனவே செட் பண்ற விட முடியாது. ஒவ்வொருத்தர் தங்களுக்கு ஒரு ஃபேஷன் வச்சிருக்கிறான். இந்த முதலாம் கேள்வி ப்ரொஃபசர் திறனியக்கலாம். அவருடைய பேட்டர்ன் வந்து இந்த என்ன இந்த வெஸ்பர் தியரி, வெஸ்பர் தியரியில வடிவங்களை சொல்றது. இப்ப அதுல நூறு வீதம் சரி என்னன்னு சொல்ல இல்லை அவருடைய முறையில். அவர் யூஸ் பண்ற எவிங் ஒரு கெமிஸ்ட்ரி அமெரிக்கன் அந்த குழுலாம் போற. அமெரிக்காக்காரன் லூயியை தான் முன்னுக்கு வைப்பான், ஆனா இங்கிலீஷ்காரன் வெஸ்பரை முன்னுக்கு வைப்பான். வெஸ்பர் தியரி எழுதின சேர்ந்தவன் லூஜியும் வருது. அது சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கு. ஆஹ் உதாரணமா பாருங்க, இப்ப சிலதான் ப்ரொஃபசர் தியரிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ற. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கார்பன் மோனாக்சைடு இவற்றை லூஜி ஸ்ட்ரக்சர் கேட்டா நாங்கள் சாதாரணமா இப்படித்தான் எழுதுவோம்.
இதுதான் இதனுடைய லூஜி ஸ்ட்ரக்சர்ல பிறப்பார் இல்லையா? ஆனால் இதுக்கு நீங்க ரெசனன்ஸ் எழுத வழிகிட்டா இப்படி எழுதலாம். இதுல அட்டமம் பூர்த்தி இல்லை கார்பனுக்கு, இல்லையா? கார்பனுக்கு அட்டமம் பூர்த்தி இல்லை. இதுல ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ஆறு, ஒரு சோடி பற்றாக்குறை. நியாயத்துக்கு இதை விட இது ஸ்டேபிள். ஏன்னா இது ஒட்சனுக்கு பிளஸ், ஒட்சன் மின்னெதிர் இயல்பு குறை கூடினவர் பிளஸ், குறைஞ்சவர் மைனஸ். ஆனால் அது பிடிச்சபடியா சொல்லி போட்டார். இது என்ன நோ மார்க்ஸ் வரி என்றது கூட முடியாது. ஆனா பிடிச்சபடி இப்படி மட்டும்தான் எழுதலாம்னு பிடிச்சபடியா நிக்கிறேன். ஏன்னா நாங்க டீச்சர்ஸ் ஹேண்ட் அவுட் எழுதுறதுக்கு அந்த எக்ஸாம்ல போன வரைக்கும் அதான் முடியாது. இந்த அவர் சொல்ற நியாயம் பிள்ளை ஒரு பிள்ளையான ஒப்பீனியனை வச்சிருந்தா இதுதான் ஸ்ட்ரக்சர் இருக்குதானே. பிள்ளை எலக்ட்ரன் பெற்றார்களுடைய செயல் இப்ப என்னோட என்ன வருவீங்க? அந்த அந்த சில இடங்களை விட மாட்டேன். ரெண்டாவது, நீங்க லூஜி ஸ்ட்ரக்சர் பிளவிட்டால் பின்னுக்கு நோ மார்க்ஸ். தொடர்ந்து என்ன கேள்வி என்னது? இந்த வடிவம் கேப்பினம் அணுக்கண்டைகள் எல்லாம் கேட்டு போயிடும், ஒண்ணுக்கும் மார்க்ஸ். அதால டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல முப்பத்தி நாலு மார்க்ஸ் பறந்த பின்னுக்கெல்லாம் சரி புள்ளி எழுதுனது. லூஜி ஸ்ட்ரக்சர் விட லூஜி ஸ்ட்ரக்சர் விட தர முடியாது. அவர் சொல்ற ஒரே ஒரு வேர்டிங் தான் ஒரே மாதிரி கேள்விதானே எழுத போடுறார். டூ தௌசண்ட் லெவன்ல வந்ததான் டுவெல்ல வருது, டுவெல்ல வந்த மாடல் தான் தேர்ட்டீன், தேர்ட்டீன்ல வந்த மாடல் தான் ஃபோர்டீன். மாடல் மாற்றம் இல்லை. அந்த பிள்ளைகள் பிளவுறது. பி கேர்ஃபுல், முதலாம் கேள்வி சோமா இருக்கின்றதுக்காக நீங்க வந்து கவனம் இல்லாம இருக்கிறார்கள். லூஜி ஸ்ட்ரக்சர் பிழைச்சா பின்னுக்கு மார்க்ஸ் இல்லை. சரியா? அதை மைண்ட்ல வடிவா வச்சுக்கணும். இப்ப நீங்க மெல்ல மெல்ல ரிவிஷன் தொடங்க வேணும். ஏண்டா காலம் கிட்ட கிட்ட வந்துடுறது. உங்களுக்கு இது என்ன இது உங்களுக்கு பிறகு ஒரு பேப்பர் அனுப்பு அது சார் தருவார் உங்களுக்கு பிறகு. இப்ப இந்த எம்ஏக்காக ஒரு சின்ன வேலைகள் செய்து கொண்டு வரீங்கன்னா question bank, how to revise the subject, எப்படி படிக்க மீள்கிறது, நீங்கள் சொந்தமா மீட்கிறதுக்கு வரும். எழுதி முடிச்சுட்டா ஆனா என்ன ப்ராப்ளம்னு சொன்னா செக் பண்ண கிடக்கக்கூடிய ஒரு புத்தகம் எழுதுறது விளையாட்டு இல்லை. என்னாலே வந்து கொஞ்சம் கேள்வி கலெக்ட் பண்ணவே ஆகும். எந்த அவ்வளவு திருப்பி நாங்கள் எதான் பார்ப்போம். புத்தகம் எழுதுறது விளையாட்டு இல்லை. அது எழுதி செய்ய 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 புது புது பிரச்சனை வரும். உங்களுக்கு அது வேற சார் தருவார். உங்களுக்கு முழு செட்டும் வேறு. நீங்க ரிவைஸ் பண்ணணும். ரிவிஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ தொடங்குங்க இல்லையா? இப்போ தொடங்குங்க. இந்த ரிவைஸ் பண்றது நல்லா செய்யுங்க. அதுலயும் இப்ப எம்சிக்யூ செய்ய வேண்டாம். ஏன் மூன்று நாலு அஞ்சு விட அஞ்சு சொல்றது கவன கலைப்பான் டிஸ்ட்ராக்டர்ஸ் உங்களை அப்படியே பிழையான வழிக்கு திருப்பி விடும். அது போல நீங்க தப்ப வரும். அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, எக்ஸாமுக்கு தேவைப்பா ஃபைனல்ல நீங்க ரிவிஷன் செய்யணும். ஒரு பிளான் பண்ணி செய்யுங்க வீட்டுல இருந்து. ஏன் மூன்றாவது சரி ஓகே அப்படியே விட்டுறாங்க. ஏன் ஒன்று பிள்ளை ரெண்டு பிள்ளை நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளை பாருங்க. ஒரு பேப்பரை தூக்கி இப்படி மடிச்சு வையுங்க. அதுல எழுதுங்க கூற்று ஒன்று மூன்று சரி, காரணம் எழுதுங்க சிம்பிளா. ஏன் கூற்று ஒன்று பிள்ளை ரெண்டு பிள்ளை மூணு நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளை எழுதுங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கணக்கு எழுதாதீங்க. கெமிஸ்ட்ரியில ஃபைனல்ல கணக்கு எழுத வேண்டாம். அப்படி ஒவ்வொரு செக்ஷன் அவ்வளவு டாபிக்கா ரிவிஷன் செய்யுங்க, கணக்க வேண்டாம். டூ தௌசண்ட் டென்ல இருந்து தொடங்குங்க. இல்ல அதுக்கு இப்ப இருக்காங்க. அப்ப அதை தங்களை பற்றி தான் கேள்வி போடுவீங்க. சரியா? இந்த ரிவிஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் கேள்வி முதல்ல எடுத்து பாருங்க, ஒரு ஒற்றுமை திருப்பி திருப்பி செய்து பழகுங்க. அப்படி நீங்க எழுதி பழகணும். நீங்க அப்படி இல்லை நோட்ஸை வாசி போட்டு வச்சிருறது, இல்லாட்டி இருந்த இடமே வேற வாசிக்கிறது. சில பேர் அந்த முந்தி சொன்னாங்க, காலுக்கு ஈரச்செடியை போடுவீங்க, நிதிரை வரக்கூடாது. என்ன போல எந்த ஃப்ரெண்ட் படிப்பான், ஒரு சின்ன ஒரு வட்ட பாத்திரத்துல காலில் தண்ணி வச்சிருப்பான். அந்த அந்த விளிம்புல காலை வச்சு கொள்வான், வச்சு போட்டு படிப்பான். ஏன் தப்பி தவறு நிக்கிறதுக்கு காலாடி தண்ணிக்க விடும், குளிரா விடுவான். என்ன ஒன்று படித்தவன் தலைமையில நூலை கட்டி வச்சு கொள்வான். நான் இல்லை சத்தியமா எனக்கு அதான் போட்டு வச்சுறாங்கோ வச்சு மேல கட்டி கொள்வான். கட்டி படிக்க இப்படி விட போய் எடுக்கும் வந்துடுவான். சத்தியமா நான் இல்லை, திருப்பி திருப்பி சொல்றேன், வேற யோசிக்காங்க. சரி அப்படி யோசிச்சாலும் பரவாயில்ல. அப்ப இப்ப என்ன சொல்றோம்டா, ஆனால் இல்ல பிள்ளைய அப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், அப்படியெல்லாம் தேவை. நான் சொல்றது ஒரு டைம் எடுத்து ரிவிஷன் பண்ணுங்க. இப்ப உங்களை சார் முயற்சி நல்லது. ஏற்கனவே நல்லா அடிக்கடி எக்ஸாம் வைக்கணும், பேப்பர் எழுதி தெரியணும், நிச்சயமா நல்லது. ஆனா நீங்க ஒன்று செய்யுங்க, அந்த எக்ஸாம் செய்ய கலைஞ்சு செய்யாது.
தேவை நம்ம கொப்பியை பார்த்து செய்தா கூட படையில என்னோட கதைக்காதீங்க. கதைச்சு அவங்களோட சொந்த மூளை வளர்ச்சி அடையாது. அப்புறம் அங்க தேவைப்படும். அது அப்புறம் அங்க எக்ஸாம் கூட கூட்டிட்டு போகணும். பக்கத்து செய்து போறாங்க எல்லாம் நல்லா ரைட். சரி, நான் தொடங்கல. பின்வருவனவற்றை பிணைப்பு கோண அடிப்படையில் ஏறு வரிசைப்படுத்துக. இப்படிதான் முதலாவது கேள்வியில ஒரு பேட்டர்ன் வர பார்க்கலாம். பிணைப்பு கோண அடிப்படையில ஏறு வரிசைப்படுத்துக. H two O, ammonia, N O three minus and N O two plus. H two O என்ற வடிவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இலத்திரன் சோடி கேத்திர கணிதம் நான்முகி. தமிழ் கவனிங்க, இலத்திரன் சோடி கேத்திர கணிதம் அவரோட நிப்பாட்டுங்க. கேத்திர கணித வடிவம் சொல்ல வேண்டாம். வடிவம் சொல்றீங்க. இலத்திர geometry of the electron pairs என்றால் சென்ட்ரல் ஆட்டத்தில் இருக்கிற வெஸ்ப பேர்ஸ் என்ற வெஸ்ப ஜோடி என்றார் பிள்ளைகள் மைய அணுவில இருக்கிற சிக்மா பிணைப்பு சக தனிச்சோடு, பைப்பிணைப்பு இருக்கக்கூடாது. சிக்மா பிணைப்பு சக தனிச்சோடு, அதான் வெஸ்ப பெயர்னு சொல்றோம். இப்ப வெஸ்ப பெயர் தான் பார்க்கிறது. இல்ல ரெண்டு தனிச்சோடு, ரெண்டு சிக்மா, வெஸ்ப பெயர் நாலு, இலத்திரன் ஜோடிக்கு எதிராக நான்முகி. கையோட வரணும்னா ஒருக்கு கலப்பு எஸ் பி த்ரீ, ஒரு எஸ் மூன்று பி, அப்ப எஸ் பி த்ரீ. அடுத்தவர் அமோனியா, அதிலையும் வெஸ்ப பெயர் வந்து நாலு, வெஸ்ப பெயர் நாலு, அப்ப அதுவும் நான்முகி நிலைக்குரியது. அடுத்தவர் N O three minus, அவர்ல வெஸ்ப பெயர் மூன்று. பாச்சா பாப்பீங்க தான், இப்படி பார்க்க தெரியும் தானே உங்களுக்கு. N O three மைனஸ்ல வெஸ்ப பெயரை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்வா? நைட்ரஜனுக்கு வலுவுள்ள விலத்திரன் அஞ்சு, ஒரு வருஷனுக்கு ஆறு, மூன்றுக்கும் பதினெட்டு, அஞ்சு இருபத்தி மூன்று, ஒரு மைனஸ் இருபத்தி நாலு. அந்த இருபத்தி நாலு எட்டால வகுங்கும். ஏன் எட்டால வகுக்க வேண்டும்? மைய என்ன காரணம் எட்டால வகுக்கிறது? மைய அணுவோடு இணைகிற அணுக்கள், அதாவது இந்த டெர்மினல் அட்டம்ஸ் சொல்ற முடிவில் இருக்கிறாங்க, எப்போதும் அட்டம விதியை திருப்தி செய்யும். ஒரு நாளும் விட மாட்டோம். ஹைட்ரஜனை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அதுக்குள்ள ஹைட்ரஜனுக்கு மட்டும் நீங்கள் ஏழு என்று நினைச்சு கொண்டு செய்யுங்க. அசியூம் that சொல்றோம், ஏழு என்று எடுத்துக்கொண்டு.